ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. லைவ் பார்க்குறீங்களா? லைவ் வந்து செம்ம போராக போயிட்டு இருந்த நிலமையில இப்போ ஓல்டு ஹவுஸ்மேட்ஸ் எல்லாத்தையும் உள்ளே வர வச்சு இப்போ நிறைய டாஸ்க் கொடுத்துட்ருக்காரு பிக் பாஸ். அவங்களுக்கு இவங்களுக்கு இடையில சில ட்ரிகர் மூமெண்ட்ஸ்லாம் வர்ற மாதிரியான நிறைய டாஸ்க் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதில் இன்னைக்கு வந்து சீக்ரெட் டாஸ்க்னு சொல்லிட்டு நம்ம கெமி வந்து ஸ்டோர் ரூமில் வந்து ஒளிச்சு வச்சிருக்காங்க. அவங்க வீட்டுக்குள்ள இந்த டாப் 6 கண்டஸ்டன்ஸ் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து மற்ற ஓல்டு கண்டஸ்டன்ஸ்க்கு தெரியாம ஒளிச்சு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அப்படி பண்ணா 1 லட்ச ரூபா பணப்பெட்டிக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க்கு. இதுக்கு உடனே வந்து இந்த 6 கண்டஸ்டன்ஸும் ஸ்டோர் ரூம்ல வந்து பிளான் பண்றாங்க. ஓகே, அப்போ வந்து எல்லாரையும் வந்து வெளியில கூப்பிட்டுக்கலாம், யாராவது ஒருத்தவங்க பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியில போயே ஆகணும்னு பிக் பாஸ் சொன்னாருன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் ஒன்று ட்ரை பண்றதுக்காக கன்ஃபெஷன் ரூம்ல நம்ம சபரி பார்த்தீங்கன்னா, சபரி திவ்யாலாம் வந்து சீரியல் ஆக்டர்ஸ். ஸோ அதை நிரூபிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட ரியாக்ஷன்ஸ்லாம் பட்டு பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காரு. இதைத்தான் இத்தனை நாள் நீங்கள் பிக் பாஸ்ல பண்ணிட்டு இருந்தீங்களா, அப்போ ஒரிஜினல் இல்லையா அப்படிங்கிற கேட்குற மாதிரி தான் இருக்கு. இவங்களோட முகத்திரையை கிழிக்கிற மாதிரி தான் அந்த டாஸ்க் எல்லாமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல நம்ம திவாகரே பார்த்தீங்கன்னா, வாட்டர்மெலன் ஸ்டாரே பார்த்தீங்கன்னா இவங்க பண்றதெல்லாம் பார்த்துட்டு அவரே கண்டுபிடிச்சிட்டாரு. ஒரு வடிவேலோட ஃபேமஸ் டைலாக் இருக்கு இல்லையா, நீ இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டே, எதுக்குடா சரிப்பட்டு வரமாட்டே அப்படிங்கிற மாதிரி முதல்ல விஷயத்த சொல்லுங்கடா சொல்லிட்டு நம்ம திவாகரே கண்டுபிடிச்சிட்டாரு. ரம்யா, வியானா எல்லாமே இது ஒரு பிராங்க் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய ஓவர் ஆக்டிங்ஸ் வந்து இருக்கு. நம்ம சாண்ட்ரா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அவங்க சூப்பராக நடிப்பாங்க அப்படின்னு. பிக் பாஸ்லேயே நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எந்த டாஸ்க் கொடுத்தாலும் அதை அழகாக வந்து நடிக்கிற டாஸ்க்கை அழகாக பண்ணிடுவாங்கன்னு தெரிஞ்சுதான் வந்து பிக் பாஸ் வந்து இந்த 6 பேருக்கும் இப்படி ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காரு. நேற்று வந்து ரம்யாவும் சரி அப்சராவும் சரி அவங்களுமே வந்து சுட்டி காமிச்சிட்டாங்க. சாண்ட்ரா அண்ட் அரோரோ 2 பேருமே வந்து இந்த அளவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது, அவங்களுக்கு இந்த வீட்டில் இருக்க தகுதி கிடையாது, அதுக்கு நாங்களே எவ்வளோ பெட்டருங்கிற மாதிரி அவங்களும் அவங்களுடைய கருத்தெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. ரம்யாவுக்குமே சாண்ட்ரா கிட்ட பெரிய கோபம் இருக்கு. காலையிலே பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா மறுபடியும் அழுகிற சீனை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவங்க சொன்னதெல்லாம் வச்சு அவங்களுக்கு மைண்டில் ஏதோ ஒன்று ஓடுது. ஸோ வெளியில ஏதோ ஒன்று நடக்குது, இவங்க எல்லாம் நம்ம மேலே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இவங்களே நம்ம பழகுனவங்களே நம்மகிட்ட வந்து இப்படி நடந்துக்கும் போது வெளி உலகத்துல எப்படி இருக்கோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சு சாண்ட்ராக்கு. ஸோ பிக் பாஸ் கொடுக்குற டாஸ்க் எல்லாமே உருண்டு புரண்டு காசை எடு, உருட்டி உருட்டி காசை எடுங்கிற மாதிரி தான் இருக்கு. டாஸ்க் நேமே பார்த்து பயங்கர கிண்டல் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. இது வந்து டாப் 6 கண்டஸ்டன்ஸை வந்து கௌரவிக்கிற மாதிரி இல்லை, கலாய்க்கிற மாதிரி தான் அவரோட டாஸ்க்குமே கொடுத்துட்டு இருக்காரு. பாரு உள்ள இருக்கிற வரைக்கும்லாம் நான் என்னென்னமோ யோசிச்சு வச்சிருந்தேங்க. ஏவி போட்டா எவ்வளோ சூப்பரா இருக்கும் இவங்களுக்கெல்லாம். இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கு ஏவி போடும்போது ஒரு சில விஷயங்கள் தான் காட்டுற மாதிரி இருக்கும், சில விஷயங்கள் காட்டுறதுக்கே மேட்ரே இல்லாத மாதிரி தான் நிறைய பேர் வெளில போயிருக்காங்க. பட் பாருக்கெல்லாம் ஏவி போட்டா எந்த அளவு போட முடியும், உங்களுக்கு என்னென்னத்தை காட்டுவாங்களோ, பார்க்க எவ்வளோ அழகா இருக்குமோ அப்படின்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்க. இவங்க என்ன பண்ணி வச்சுட்டாங்க, கடைசியில் ரெட் கார்டு கொடுத்து வெளியில. உண்மையிலேயே இன்னும் நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
டிஆர்பிக்காக இந்த விஷயத்த பண்ணியிருக்கீங்க, பார்வை வெளியில அனுப்பியிருக்கீங்க அப்படின்னா நீங்க டிஆர்பிக்காகவே நீங்க பார்வை அகெயின் உள்ள எடுத்துட்டு வந்தீங்க, ஏதோ ஒண்ணு ஒரு கெஸ்டாவோ இல்ல ஏதோ ஒரு ரீசனுக்காக உள்ள கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்பவும் டிஆர்பி எகிரும். ஸோ அந்த ரீசனுக்காகவாவது நீங்க கண்டிப்பா வந்து கூப்பிட்டுவாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில வந்து அவங்கள வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வைங்க. இது என்னோட கருத்து மட்டும் கிடையாது, நிறைய பேர் வந்து இப்ப பார்வை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற நிறைய பேருடைய கருத்து தான். யாருக்கு ரெட் கார்டு கொடுத்தல நிறைய பாலிடிக்ஸ் இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் பேச்சு இருந்தாலுமே இதுக்கு வந்து எடுத்துக்காட்டா வந்து பிரஜன் ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்கும்போது விக்ரமை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவாரு, நீ இப்படி என்கிட்ட மோதிட்டே இருந்தேன்னா கார் என் பக்கம் வந்துச்சுன்னா காரை வந்து கண்டமாக்கிடுவேன் அப்படின்னு சொல்லுவாரு. எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒய்ஃபை தள்ளி விட்டதுக்காக இவர் வெளியில இருந்து பார்த்த வேலையா தான் எனக்கு இந்த வார்த்தைக்கு அர்த்தமா புரியுது. நீங்க இந்த கார் டாஸ்கை தவிர்த்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல எத்தனையோ பேர் எவ்வளோ அடி வாங்கியிருக்காங்க. அதுலயே பாரு வந்து வாங்காத அடியோ வாங்காத பேச்சோ கிடையவே கிடையாது. அந்த கண்ணில் அடிபட்ட சீன் மட்டும் கிடையாது. சபரி நிறைய இடங்கள்ல வந்து பாரு கூட மோதி இருக்காரு. ஒரு தடவை மிதிச்சு விட்டு பாரு வந்து கீழே விழுந்திருக்காங்க. அதெல்லாம் நான் இப்போதான் ரீசெண்டா சில வீடியோஸ்ல பார்த்தேன், அதெல்லாம் நான் வந்து லைவ்ல பார்க்கல. அப்படி இருக்கிற பட்சத்துல இதெல்லாம் எந்த கணக்குல நாங்க சேர்க்க போறாங்கன்னே தெரியல. வெளியில போறேன் போறேன்னு சொல்லிட்டு இருந்த விக்ரம் கூட இப்போ ஒரு ஸ்டேஜ்ல வந்து பணப்பட்டி எடுக்க மாட்டேன், நான் உள்ள இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ சொன்ன மாதிரி அவர் அழுது அழுது பேசுறது ஒன்னா இருக்கு, ஆனா செய்யறது ஒன்னா இருக்கு. சாண்ட்ராவும் அதே மாதிரிதான், அழுகும் போது ஒரு முகமா இருக்கு, அதே டாஸ்க்குன்னு வரும்போதோ இல்ல அவங்களுக்குன்னு வரும்போதோ அவங்க காட்டுற அந்த வெள்ளி முகம் ஒரு மாதிரி இருக்கு. ரம்யாவை கூட ஒரு இடத்துல பாம்புன்னு சொல்லி திட்டிருக்காங்க. அதை வந்து ரம்யாவும் இப்போ வீட்டுக்குள்ள வச்சு அவங்கள சாண்ட்ரா வச்சு செய்யறதுக்கு அடுத்தடுத்த சீன் வந்து வந்துட்டு இருக்கு. ஓகே மக்களை, வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து யார் உள்ள வராங்க, என்னென்ன டாஸ்க் நடக்க போகுது. யாருக்கு வெளியில இருந்து சப்போர்ட் பண்ண வியானாவும் திவாகர் உள்ள வந்துட்டாங்க. அதே மாதிரி நந்தினி அவர்களும் வெளியில பெரிய பேட்டி கொடுத்திருக்காங்க. நிறைய இன்டர்வியூஸ்ல வந்து இது பிபி பண்ணது வந்து பெரிய தப்பு, அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்துருக்க வேண்டாம், மற்றவங்களுக்கே ரெட் கார்டு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான பேட்டிகள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வீட்டுக்குள்ள விடுவாங்களா, அவங்க வந்தா வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பார்க்கலாம்.